என்ன இன்னைக்கு ரொம்ப போர் அடிக்குதே, யார வம்பிழுக்கலாம்? ம் ஓகே, வம்பிழுக்க ஆள் கிடைச்சாச்சு. எப்படி வம்பிழுக்கலாம்? ஐடியா.
இப்படி பொழுது போகாம அறம்பாடி சித்தர் பாடல் குறித்து அடியேன் பேசுவதாக அறம்பாடி சித்தர் ஆதரவாளர்கள் கருதுகிறார்கள். ஆனால் உண்மையில் அப்பாடலில் நமக்கு வில்லன் கதாபாத்திரம் கொடுக்கப்பட்டிருப்பதால் அதை செவனே செய்யவே முயல்கிறோம் என்பதை மெத்த பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். எதிரிக்கு எதிரி நண்பன் அறம்பாடி சித்தர் எனும் பெயரில் பாடல் வெளியிட்டவரும் அப்பாடல் கதாநாயகனுக்கு சொல்லப்பட்டவற்றில் அறுபது சதவீதத்திற்கு மேல் தனக்கும் பொருந்துகிறது என சொல்லும் ஐயா ஆர்கே அண்ணன் சீமானை விமர்சிப்பதால் அண்ணன் சீமானை நண்பராக கருதி உடுக்கை இழந்தவன் கைபோலே ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு என்று வள்ளுவன் காட்டிய வழியில் அண்ணன் சீமான் மீதான விமர்சனங்களுக்கு அண்ணன் சீமானின் பதிலையும் பதிவு செய்வதுடன் நாம் எவ்வாறு அண்ணன் சீமானின் நிலை மாற்றத்தை பார்க்கிறோம் என பதிவு செய்கிறோம். நிலை மாறும் உலகில் நிலைக்கும் என்ற கனவில் வாழும் மனித ஜாதி அதில் வாழ்வதில்லை நீதி என்ற வரிகளுக்கு இலக்கணம் வகுக்கும் வண்ணம் திராவிடம் என்றால் திருட்டும் புரட்டும் என பொருள் சொல்லும் வகையில் தமது செயல்களால் நிறுவிக்கொண்டுள்ள போலி திராவிட திருவாளர்கள் வழியில் சில காலம் நடந்ததால் வந்த வினை அண்ணனின் வரலாற்றில் கருப்பு பக்கமாகிவிட்டது. இது விதிவசத்தால் பலர் வாழ்விலும் நடப்பதுதான். இன்னும் சொல்லப்போனால் அறம்பாடி சித்தர் என்ற பெயரில் வந்த பாடலிலும் இதையொத்த சம்பவம் பதிவு செய்யப்பட்டுள்ளதே. நற்குருவடி தேடி நீசரிடம் புகுந்தும் நற்குரு வாய்க்க வழியின்றி நெடுங்காட்டில் கால் தளரா கடும் பயணப்பட்டு இறுதியிலோர் அரும் கொடையாய் சற்குரு வாய்க்கப் பெற்றான் என அறம்பாடி சித்தர் பாடல் அவதாரம் என பரிந்துரைத்திருப்பவரே நற்குருவை தேடிய போது நீசர்களிடம் சிக்கியிருக்கிறார் என்றால் அண்ணன் சீமான் போலி திராவிட மாடல்களிடம் சிக்கியதில் ஆச்சரியப்பட என்ன இருக்கிறது? அண்ணன் சீமானைப் போல அறியாத வயதில் நாமும் சில காலம் இறைமறுப்பில் இருந்து மாறியதால் அண்ணன் சீமானின் நிலை புரிகிறது. அறம்பாடி சித்தர் பெயரில் அந்த பாடல் வரிகளான மறைமறுக்கும் நரையுடை பழமொருவன் ஐயன் வடகுடக்கே பாயும் இரு ஓடைக்கிடையே முத்தாய் உதித்து முரண் கொள்கை விதைத்து பித்தனாய் பெயரெடுத்து சித்தனாய் மடிவானே. காலம் கடந்தாலும் அக்கண்காணா செம்மலின் கருத்தில் சில காலம் கண்ணூன்றி பிறவிக்கரை படிந்து பேரின்பமுணரா பெரும்பாவ இறைமறுப்பில் இயங்கியே சில காலமிருந்தே இவ்வேல் திரிவானே என்பதை படித்து புரிந்து கொள்ளும் பாக்கியம் பெற்றவர்கள் அண்ணன் ஏணியை மறந்துவிட்டார் என்றோ அவர்களை புறக்கணிக்கிறார் என்றோ தூற்ற முடியாது. ஆனால் திராவிட வேதம், திருவாய்மொழி, கற்பார் ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோ புற்பா முதல் புல் எறும்பு ஆதி ஒன்று இன்றியே நற்பால் அயோத்தியில் வாழும் சராசரம் முற்றவும் நற்பாலுக்கு உய்த்தனன் நான்முகனார் பெற்ற நாட்டுளே என போற்றும் இராமபிரானிடம் கற்றிருந்தால் அண்ணன் சீமான் மீது யாராவது குற்றம் சாட்ட வாய்ப்பு ஏற்பட்டு இருக்குமா? கூடா நட்பால் வந்த மதிமயக்கம் தம்பி கரிகாலனால் போக்கப்பட்டதறிந்து மகிழத்தான் முடியும். அறம் தழைக்க பாடிய கம்பனையும் நீதிக்கோர் பாண்டியனையும் நாம் வியந்தால் நாம் அவர்களையே மேற்கோள் காட்டி பேசுவதால் நம்மை சங்கி மங்கி என்பார் ஆர்கே ஐயா. அது நமக்கு கோபத்தை வர வைக்காது, சிரிப்பைத்தான் வர வைக்கும். காரணம், இந்த சங்கி மங்கி காமெடியை நாமும் பார்த்து இருக்கிறோமே. கற்கியின் காதல் கதையில் வரும் அரக்கியையும் மார்வாடியையும் வரும் காவடியில் வரும் பேட் போலீஸ் ரவுடிக்கு பொருத்தி பாருங்கள், நீங்களும் சிரிப்பீர்கள்.
உங்க அல்லக்க ஏன் இப்படி அழுதுட்டு இருக்காரு? என்னாச்சு மாஸ்டர்?
எரிமலை என்னைக்குடா அழுதுருக்கு? அதனாலதான் எனக்கு பதில் அவனை அழுக சொன்னேன். போலீஸுக்கும் புல்லட்டுக்கு இடையில என் காதல் புசுவானமாயிருச்சு. பாடி சோடாவா இருந்த என்ன கோலி சோடாவாக்கி என் லவ்ல குண்டு விளாண்டானுங்க. Bad inspector and the rowdy both black basketball in the my life. அதுக்காகத்தான் நான் அழுதுகிட்டு இருக்கேன். வாடா வாடா, நீ போடா போடா. கங்கி மங்கி அடங்கோ.
காமெடியை கண்டு களித்த நாம் ஆர்கே ஐயா போன்றோரின் குற்றச்சாட்டுகளை அண்ணன் சீமான் எப்படி எதிர்கொள்கிறார் என பார்க்கலாம்.
அது நான் வழி நடந்த பாதை, இது வழி நடத்தும் பாதை, இது புரட்சியாளன் பிரபாகரன் பாதை. இந்த பாதையில எனக்கு பெரியார் தேவையில்லை. உங்களுக்கு வேணுமா வச்சுக்கிறங்க, கும்பிட்டுக்கிறங்க. பெரியார் தமிழ் தமிழருக்கு எதிரி, அதனால நாங்க எதிர்க்கிறோம். ஒரே கோட்பாடு தான், தமிழ் சனியனை விட்டு ஒழிங்கிறாரு. என் தாய்மொழி சனியன் என்று சொன்னவரை அந்த சனியனை ஒழிப்பது எங்கள் கொள்கை. வேற.